எல்லாம் சரின்னா இதுல வீடு வச்சுக்கிங்க. அது உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன் என்னண்டா,
இது வந்து ஒரு IoT சிஸ்டத்தை யூஸ் பண்ணி நாங்க உலகத்துல எங்க இருந்தாலும் நாங்க இதை ஆப்ரேட் பண்ணி கொள்ளலாம்.
நாங்கள் வீட்டில் இல்லை, வெளிநாட்டுல இருந்து கூடி போயிடலாம்.
அங்கே அங்க இருந்தாலும்.
சன்லைட்டை வந்து எலக்ட்ரிசிட்டியாக மாற்றுறது, அந்த ஃபங்க்ஷனை வந்து செய்ய போகிறது. பீட்ரூட்டை வெட்டினா ஒரு சாயம் பெறும் தானே, அந்த கலர் சாயம்.
யாழ்ப்பாணத்தில் யாழ் நகர மத்தியில் உள்ள இந்திய கலாச்சார மண்டபத்தில் இனோவேஷன் 2024, அதாவது புத்தாக்க திருவிழா 2024 நடந்துருக்கு. இதை பற்றி நான் ஏற்கனவே ஒரு காணொளி போட்டிருக்கேன். இது வந்து அதுன்ற பகுதி 2 காணொளி. வாங்கோ வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் அண்ணா.
ஓம், சொல்லுங்க.
என்ன சோலார் சிஸ்டம் செய்வீங்க?
யா, இது வந்து சோலார் செல்ஸ் மற்றது நாங்கள் என்விரான்மெண்டலி ஃப்ரெண்ட்லியாக காஸ்ட் எஃபெக்டிவாக எப்படி சோலார் செல்ஸ் தயாரிக்கலாம், அந்த சோலார் டெக்னாலஜி எப்படி வேறு ஒரு விதத்தில் யூஸ் பண்ணி நாங்கள் அதை இதெல்லாம்ன்றது தான் எங்களோட எக்ஸிபிஷன்.
ஓகே.
ஃபர்ஸ்ட் வந்து நாங்கள் உங்களுக்கு இதில் நிறைய டிவைஸ் இருக்குது, ஒன்றுக்கு ஒன்று ஒன்றா உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து என்னென்னா சோலார் விண்டோ. யூஸ்வலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்படியான சிலிக்கன் பேனல்கள் வந்து ஒன்று வந்து ரூஃப் டாப்பில் இன்ஸ்டால் பண்ணியிருப்பாங்க, இல்லாட்டி வந்து வேற லேண்டுகள் தரையல் வழியே இன்ஸ்டால் பண்ணியிருப்பாங்க.
போட்டு.
இப்போ என்னடா அதுக்கு பதிலாக இப்போ இன்னொரு ஆப்ஷனும் இருக்கு. என்னென்னா இப்போ இந்த பில்டிங் வழியே பார்த்தீங்கன்னா இப்படி கிளாஸ் போல்கள்லாம் இருக்கு.
ஓகே.
இப்போ இந்த கிளாஸ் வால்ஸ் வந்து சும்மா இப்போ என்னென்ன ஒரு டிரான்ஸ்பரண்டாக இருக்கே தவிர வேற ஒரு யூஸும் இல்லை. ஆனால் அப்படியான இதுகளை வந்து நாங்கள் இப்போ அந்த சோலார் டெக்னாலஜியை பயன்படுத்தி கிளாஸ் வாலோட சேர்த்து நாங்கள் எலக்ட்ரிசிட்டியும் என்னென்ன அதோட யூட்டிலைஸ் பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணலாம்ன்றது தான் இந்த ஒரு சின்ன ஒரு ப்ரோட்டோடைப்ல நாங்கள் சொல்ல போகிறோம்.
ஓகே ஓகே. இது மூலமா சோலார் சூரிய கதிரை சேமிக்க முடியும் இப்போ, அப்படியா?
எலக்ட்ரிசிட்டியை ப்ரொடியூஸ் பண்ணலாம். இப்போ என்னென்ன நான் டீட்டெயிலாக சொல்கிறேன்.
ஓகே ஓகே.
இப்போ என்னென்னா இப்போ இதே மாதிரி கிளாஸ் தான் இது.
சரி.
இதுல வந்து நாங்கள் ஒரு இந்த சர்ஃபேஸ்ல வந்து ஒரு மெட்டீரியல் வந்து டிரான்ஸ்பரண்ட் மெட்டீரியல் வந்து கோட் பண்ணியிருக்கிறோம். அது அந்த மெட்டீரியல் வந்து நாங்கள் இப்போ சொல்ல கோட் பண்ணியிருக்கிறோம். இந்த சர்ஃபேஸ் இருக்குது அப்படி கண்ணாடி என்றால் அந்த விளிம்பில் வந்து சின்ன சோலார் செல்ஸ் அட்டாச் பண்ணிருக்கிறோம்.
ஓகே
அப்போ நாங்கள் இப்போ என்ன செய்ய போறோம்னா, இப்போ இந்த கிளாஸை வந்து சும்மா லைட்ல பிடிச்ச மாட்டோம். இப்படி இந்த லைட்டை இந்த டிரெக்ஷன்ல கொடுத்த மாட்டா வர்ற லைட் வந்து இந்த டிரெக்ஷன்லயே அப்படி ஆப்போசிட் டிரெக்ஷன்லயே அப்படி லீவ் ஆகி போகும்.
ஓகே.
ஆனால் இந்த மெட்டீரியல் கோட் பண்ணால் என்ன நடக்கும்னா, அது வர்ற லைட்டை அப்சர்வ் பண்ணி ரீ எமிட் பண்ணி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிரெக்ஷன்ல ரிஃப்ளெக்ட் பண்ணி விடும்.
ஓகே.
அப்போ சில லைட்டுகள் கீழே இந்த டிரெக்ஷன்ல போகும், மேலே போகும், சைட்ல போகும். அப்போ அந்த இடங்கள்ல சோலார் செல்ஸை வச்சு விட்டோம்னா இந்த வர்ற லைட்டை வந்து அதுக்கு அப்சர்வ் பண்ணி எலக்ட்ரிசிட்டியை ப்ரொடியூஸ் பண்ணும்.
சேமிக்கு.
நாங்கள் இப்போ உங்களுக்கு இந்த ஃபேனை வந்து அப்படி இதை லைட் எக்ஸ்போஸ் பண்ணி உங்களுக்கு ரொட்டேட் பண்ணி காட்டுவோம்.
சரி. ஓகே.
இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ கண்ணாடி மட்டும்தான் வெளியில தெரியுது, சோலார் செல்ஸ் ஒரு இதுவுமே இல்லை.
தெரியல, கவானி இருக்கா?
ஃபுல்லாக நாங்கள் இப்போ லைட்டை கூட இந்த கண்ணாடிக்கு தான் கொடுக்க போகிறோம் பாருங்க. ஆனால்
ஓகே, இந்த வெப்பத்துக்கு அது சுத்த
இந்த லைட்டை நேராக வர்ற லைட்டை இந்த மெட்டீரியல் ரிஃப்ளெக்ட் பண்ணி வேற வேற டிரெக்ஷன் அனுப்பும்.
எடுத்து
அந்த சிலதுகள் வந்து அந்த கீழே அட்டாச் பண்ண சோலார் செல்ஸ் கேப்ஸை வந்து ப்ரொடியூஸ்.
அது சக்தியா வெளிப்படுத்து.
வேற வந்து இப்போ இன்னொன்று சொல்றேன். இது வந்து என்னென்னா இது வந்து one kind of solar cells. நாங்கள் இதை வந்து டைசென்சிடைஸ் சோலார் செல்னு சொல்லுவோம். இப்போ நார்மலாக இந்த சோலார் செல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி சிலிக்கன் சோலார் செல்ஸ் வந்து இதில் மெயினாக மூன்று ட்ராபேக்ஸ் இருக்கு. ஒன்று வந்து இப்படியான சோலார் செல்ஸ் வந்து வெரி எக்ஸ்பென்சிவ். மற்றது இந்த சோலார் செல்ஸை இப்படி ஃபேப்ரிகேட் பண்ணணும்டா என்னென்னா எங்களுக்கு ஹை மெக்கானிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸுகள் தேவை, ஹை டெக்னாலஜிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் தேவை. அது இங்கேயே செய்யலாம், அது ஃபேக்டரியால் பெரிய கம்பெனி வழியாக தான் செய்யலாம். மற்றது இந்த சோலார் செல்ஸை ப்ரொடியூஸ் பண்ணுறது, மற்ற இதுக்கான ரோ மெட்டீரியல் எடுக்கிறது, இது யூஸ் பண்ண பிறகு இதை வந்து வேஸ்டேஜை வந்து டிஸ்போஸ் பண்ணுறது எல்லாமே வந்து என்விரான்மெண்ட்டுக்கு டாக்ஸிக். அப்படியான இந்த மூன்று மேஜர் ட்ராபேக்ஸையும் வந்து என்னென்னா இப்படியான சோலார் செல்ஸ் வந்து
ஓகே ஓகே,
ரீப்ளேஸ் பண்ணும். ஆனால் எஃபிஷியன்சி இதோட பவர் கன்வர்ஷன் எஃபிஷியன்சி வந்து இதோட கம்பேர் பண்ண கொஞ்சம் குறைவு தான். ஆனால் வந்து இந்த ட்ராபேக்ஸை வந்து இது வந்து இதாண்டு
அதுல வர சூரிய சக்தி வர கூட இதுல அதோட குறை சொல்லுங்க அப்படியா?
கொஞ்சம் ஒரு கிட்டத்தட்ட ஒரு அரைவாசி இதுக்கு இது நார்மலாக இதுக்கு 25% எஃபிஷியன்சி வர இதுக்கு இப்போ 12-15 கிட்ட எடுக்கலாம்.
ஓகே
இப்போ இதை வந்து இப்போ பாருங்க, நான் உங்களுக்கு இந்த சோலார் செல்ஸ் இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னா, இந்த சோலார் செல்ஸ் நார்மலாக இப்படியான சோலார் செல்ஸுக்கு வந்து ஹை இன்டென்சிட்டி லைட் தேவை. இப்போ இந்த சோலார் செல்ஸை பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஒரு மொபைல் லைட்டை வச்சு உங்களுக்கு இந்த சோலார் செல்ஸ் மூலமாக எலக்ட்ரிசிட்டி ப்ரொடியூஸ் பண்ணி காட்டுறேன்.
Okay, nice.
Low intensity light இந்த சோலார் செல்ஸுக்கு போகுது.
வேலை செய்யப்படியா இருக்கு. இப்போ இது நம்மளோட ஜூனியர் கண்டுபிடிச்சிங்களா?
நாங்கள் வந்து jaffna யூனிவர்சிட்டியில் டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஃபிசிக்ஸில் வந்து எங்களுக்கு எங்களோட லேப் வந்து எங்களோட நாங்கள் வந்து ரிசர்ச் ஸ்டூடெண்ட்ஸ் PhD MPhil செய்கிறோம். எங்களோட சூப்பர்வைசர்ஸ் லெக்சரர் அங்கே ப்ரொஃபஸர் அவையில் லேப் பில்ட் பண்ணியிருக்குன்னா அங்கே இருக்கிற இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் ஃபெசிலிட்டிஸ்
இவ்வளோ டைம் செஞ்சீங்க நான் இப்போ.
இதுகள் வந்து அங்கே இந்தந்த டிஃப்ரெண்ட் கேட்டகரிஸில் அங்கே ரிசர்ச் போகுது. இவ்வளோ இன்ஸ்ட்ருமெண்ட் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. மற்றது நாங்கள் வந்து எங்களோட இந்த டிபார்ட்மெண்ட் இந்த லெபார்டரி வந்து நோர்வேயோடையும் கொலாபரேஷனில் இருக்குது.
ஓகே ஓகே,
இது இப்போ நாங்கள் அட்வான்ஸ் ரிசர்ச் செய்கிறோம். இது வந்து இப்போ சில்ட்ரன்ஸுக்குன்றதால சும்மா நார்மலாக ஸ்மால் சைஸில் இந்த அவையில் அட்ராக்ட் பண்ணுற மாதிரி செஞ்சுருக்கோம்.
புத்தக கொஞ்சம் லைட்டாக பண்ணுவீங்க
ஆனால் ஹை லெவல்லையும் அங்கே நானும் இதில் ரிசர்ச்
நடந்து இருக்கு.
எல்லாம் சரின்னா இதுல வீடு வச்சுக்கிங்க.
உங்களுக்கு சொல்ல மறந்துட்டேன் என்னென்னா, இந்த சோலார் செல்ஸ் மெயின் ஃபங்க்ஷனே வந்து உங்களுக்கு தெரியும், லைட்டை சன்லைட்டை வந்து எலக்ட்ரிசிட்டியாக மாற்றுறது. அந்த ஃபங்க்ஷனை வந்து செய்ய போகிறது இந்த இதை பற்றி நான் இப்போ பீட்ரூட்டை வெட்டினா ஒரு சாயம் பெறும் தானே, அந்த கலர் சாயம் தான் சன்லைட்டை அப்சர்வ் பண்ணி எலக்ட்ரானை ப்ரொடியூஸ் பண்ண போகுது.
என்ன சொல்றீங்க? இதுல என்ன இந்த இது வருது?
ஏன் இப்போ பீட்ரூட் ரெண்டு இல்லாமல் வேறு பழ வகைகள், வேறு மரக்கறிகள், அந்த சாயம் தரக்கூடிய அது சாயத்தில் இருக்கிற பிக்மெண்ட்ஸ் தான் வந்து அந்த ரோலை பண்ண போகுது, லைட் அப்சர்வ் பண்ணி எலக்ட்ரானை கொடுக்க போகுது. அதுக்கு சூட்டபிளான எந்த பீட்ரூட் மட்டும் இல்லை, வேறு ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் நான் யூஸ் பண்ணலாம்.
இப்போ சோலார் பேனல் இருந்த தொழிற்பாடை வந்து இந்த வீடு சாயம் வந்து எங்களுக்கு செய்தது அப்படிதானே?
யா.
ஓகே, நன்றி. சென்சைக்ரோன்ற இதுல நிக்கிறோம். மோட்டார் சிஸ்டம் என்னென்ன இது?
யா, இது மோட்டார் கண்ட்ரோல் சிஸ்டம். இந்த மாதிரி சொன்னா ஒரு ஃபார்ம்ல வந்து ஆட்டோமேட்டிக் இப்போ நார்மலா வந்து என்ன செய்யப்படும்னு சொன்னா, நார்மலா ஒரு ஃபார்ம் ஒன்று இன்ஸ்டால் பண்ணிருக்கோம், ஃபார்மர் ஒரு மோட்டார் கண்ட்ரோலை செய்யறாருன்னு சொன்னா அவர் மேனுவலா சுவிச் ஆஃப் பண்ணி வந்து தான் செய்வார்.
ஓகே. ஓ,
ஸோ அவர் போட மாட்டார். இது வந்து ஒரு ஐஓடி சிஸ்டத்தை யூஸ் பண்ணி நாங்க உலகத்துல எங்க இருந்தாலும் நாங்க இதை ஆப்ரேட் பண்ணி கொள்ளலாம்.
நாங்கள் வீட்டில் இல்லை, வெளிநாட்டுல இருந்து கூடி போயிடல.
அங்கே இருந்தாலும் பண்ணலாம்.
ரைட். என்ன மாதிரி அது எங்க?
யா, இதுக்கு வந்து நாம நார்மலா யூஸ் பண்றோம் ஒரு மைக்ரோ கண்ட்ரோலரோட யூஸ் பண்ணி ஐஓடி டிவைஸ் ஒன்று செஞ்சு அதுக்கு பிறகு இங்கால சாஃப்ட்வேர் பேஸ் ஆப் கொண்ட வச்சு ஆப்பில் வந்து நாங்க இது நார்மலா மேனுவலா ஆன் பண்ணி கொண்டு கொள்ளலாம்.
ரைட்.
இதுல ஆப்பில் சரியா, இது எங்க இருந்தாலும் பண்ணி கொள்ளலாம்.
ஓகே ஓகே ஓகே. இப்போ தண்ணி ஊற்றுற அளவெல்லாம் தீர்மானிக்கலாமா?
யா, தண்ணி ஊற்றுற அளவை தீர்மானிக்கலாம். வந்து இப்போ நீங்க மேனுவலா இருக்கு தானே, மேனுவலா ஆன் பண்ணி போட்டு உங்களுக்கு இது ஒரு 10 மினிட்ஸ் வேலை செய்யணும்னு சொன்னா 10 மினிட்ஸுக்கு வரை 10 மினிட்ஸ் வந்த அப்புறம் நீங்க நார்மலா ஆஃப் பண்ணி விடலாம்.
ஆ
இல்லாட்டி ஷெடியூல்ல போறீங்கன்னு சொன்னா ஒரு 10 மினிட்ஸுக்கான ஷெடியூல் ஒன்றை போட்டு விட்டீங்கன்னா வேலை செய்யும்.
ஆ ஓகே. ஒவ்வொரு நாளும் பின்ன 4 மணிக்கு ஊற்ற மாட்டேன் அந்த டைம்.
4 மணிலேருந்து 4லேருந்து 4:10 வரையும் ஊற்றணும். அப்போ 4:10 வரையும் ஊற்றும்.
Okay okay. என்ன மாதிரி இந்த கோஸ்ட் என்ன மாதிரி அதை பற்றி?
கோஸ்டுகள் வந்து இது மந்த்லி வந்து சப்ஸ்கிரைப் பண்றதுக்கு வந்து ஒரு டிவைஸுக்கு வந்து 4000 வரும்.
ரைட்.
4000 வரும் ஒரு டிவைஸுக்கு வந்து 4000, அப்படி 4000 டு அந்த ரேஞ்சில் வரும்.
ஓகே.
நீங்க ஃபுல் டிவைஸ் சிஸ்டமா வாங்க போறீங்கன்னு சொன்னா அது வந்து பிசினஸ் டீமோட உங்களோட ரெக்குவயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும்.
சரி சரி.
அதுக்காச்சும் நீங்க எடுத்துக்கொள்ளலாம்.
Okay okay.
இந்த டிவைஸ் வந்து உங்களுக்கு ஓனா தர மாட்டோம். மந்த்லி சப்ஸ்கிரிப்ஷன்டா மந்த்லி பே பண்ணா விட்டீங்கன்னு சொன்னா அதை கட் பண்ணி போட்டு டிவைஸ் கலட்டிடுவோம்.
Okay okay. இப்போ ஒரு பெரிய பரப்பு, ஒரு பரப்பு நம்ம அப்படியே அதுக்குள்ள என்ன மாதிரி முடியும்?
யா, ஒரு பரப்புன்னு சொன்னா ஒரு டிவைஸ் காணும், ஒரு டிவைஸும் ஒரு சென்சர் டிவைஸும் காணும்.
ஒரு வயசு காணும். ரைட் ரைட்.
ஒரு மோட்டார் கண்ட்ரோலோ இப்ப மோட்டார் கண்ட்ரோல்லாம் போட போறோம்னு சொன்னா இதுக்கு ஒரு 4000, அதுக்கு ஒரு 4000 சப்ஸ்கிரிப்ஷன் பார்த்தாலும் அதுக்குள்ள முடியும் மந்த்லி.
சரி சரி. அப்போ எப்படி உங்களை தொடர்பு கொள்றது? வாட்ஸ்அப் இலக்கம்?
வாட்ஸ்அப் இலக்கம் வந்து இதுல போட்டிருக்கோம் பாருங்க.
ஓகே.
இதுல நீங்க அடிச்சீங்கன்னு சொன்னா வரும். இதுல வந்து இன்ஃபோசிஸ் போனீங்கன்னா சரி, ஓகே. ஸோ
ஆனால் ஆட்டோமேட்டிக் ஆன் பண்ணி காட்டுங்களா? ஓட்டி இது
இதுல இருக்கு தானே
டேர்ன் on.
Turn ஆன்ல கொடுத்தீங்கன்னு சொன்னா டேர்ன் ஆன் ஆகும்.
ஓகே.
ஸோ இப்போ டேர்ன் ஆன்னா நார்மலா இதுக்குள்ள ஒரு GSM sim எல்லாம் யூஸ் பண்ணிக்கிறோம். So கவரேஜை பொறுத்தான் இது மாறுபடும்.
Okay okay.
கவரேஜ் கொஞ்சம் குறைவா இருந்தா கொஞ்சம் டிலே எடுக்கும், மற்றபடி அது நார்மலா வேலை செய்யும்.
Right. Okay.
So இங்க கொஞ்சம் கவரேஜ் குறையாண்டபடியா கொஞ்சம் டிலே எடுக்குது. ஆனா சிஸ்டம் நார்மலா வேலை செய்யும். நார்மலா நல்லா ஒரு அளவான கவரேஜ் ஏரியால வந்து நல்லா வேலை செஞ்சு இருக்கும்.
சரி சரி.
டேர்ன் ஆன்றது நீங்க இதுல நார்மலா பார்த்துக்கொள்ளலாம். சென்சர் ரீடிங் ஃப்ளட்டுக்குள்ள போனீங்கன்னு சொன்னா இதுல காட்டுறாங்க சென்சர் ரீடிங்ஸ், என்னென்ன சென்சர்ஸ் இருக்கு, டெம்பரேச்சர், ஹியூமிடிட்டி, சாயில் டெம்பரேச்சர்னு சொல்லி இருக்கு. நார்மலா அதை யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஓகே,
ஓகே.
இதுல பாத்தீங்கன்னு சொன்னா இது பவர், இந்த ஃபுல் சிஸ்டத்துக்கு பவர்னு சொன்னா இது காட்டும்.
ஓகே. தண்ணியை காட்டணும்.
யா, அங்க மோட்டார், அதான் மோட்டார். இது வந்து மோட்டார் ஒன் ஆயிட்டுன்னு சொன்னா இந்த ப்ளூ லைட் எரியும். ஸோ நார்மலா ஒரு பேனல், இது ஒரு சோலார் பேனல் மாதிரி செஞ்சு வச்சிருக்கோம். ஸோ இதான் சிஸ்டம். இது இதுக்கிட்ட பாத்தீங்கன்னா ரெப்ளிகேஷன் நடக்குது. ஒரு ரிப்ளிகேஷன் தண்ணி வருது.
ஓகே, தண்ணி வருது.
ஸோ இந்த இங்க பாத்தீங்கன்னா வருது ஒரு இதுல.
அதுக்கேற்ற மாதிரியே ஒரு நாளை ஒரு ஏற்ற மாதிரி.
யா யா ஸோ இது வந்து இந்த சிஸ்டம் என்னதுல வேலை செய்யும்னா சோலார் பேனல்ல, சோலார் பவர்ல வேலை செய்யும்.
ஓகே. ஆ,
சோலார் பவர்ல வேலை செஞ்சு அந்த இதெல்லாம் அந்த ரெண்டு சென்சஸ் ஒன்று. இது வந்து ஈரப்பதம் எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணா, இது டெம்பரேச்சர் யூஸ் பண்றது. இது வளிமண்டலத்துல எவ்வளவு வெப்பநிலை இருக்கு, கம்யூனிட்டி இருக்குன்னு எடுக்கிறதுக்கு இது யூஸ் பண்றோம். நார்மலா வந்து ஒரு ஃபார்மர்ஸ் சைட் வந்து மோஸ்ட்லி ஃபார்மர் சைட்டுக்கு நல்ல ஒரு என்ன சொல்ற வேலைக்கு போற ஆட்களுக்கு எல்லாம் நல்ல பெனிஃபிட்டான இதுவா இருக்கு.
அங்கே இருந்து இதை பார்த்துக்க முடியும்.
யா, எங்க இருந்தாலும் இப்ப வேலை செஞ்சு இருக்கிற இடத்துல இருந்து ஒன் பண்ணி செஞ்சு இருக்கலாம்.